Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் creamy white sauce pasta எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது அப்படியே ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்ததும் உப்பு, ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பெண்ணே பாஸ்தா எடுத்திருக்கேன். எனக்கு இது குக்காக ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. நல்லா பாயில் ஆனதும் எடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண முடிஞ்சதுன்னா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சாஃப்டாக இருக்கும் தொட்டு பார்த்தா. அப்போ நீங்கள் தண்ணியை ட்ரெயின் பண்ணி வடித்து ஆற வச்சு வச்சுக்கலாம். இதிலிருந்து தண்ணி வந்து ஒரு கப் எடுத்து வச்சுக்கோங்க, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் half teaspoon butter, half teaspoon oil add பண்ணிவிட்டு இது கூட நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வதக்க போகிறோம். நான் இன்றைக்கி வெங்காயமும் கேப்சிகம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா கேரட், ப்ரொக்கோலி, கார்ன் எது வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப குக் ஆகக்கூடாது, கொஞ்சம் கிறிஸ்பியாக தான் இருக்கணும். ஒரு 2 to 3 minutes இந்த ஆயிலே சாட்டே பண்ணுங்கள். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது பாஸ்தா சாப்பிடும் போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா 3 மினிட்ஸ் குக் ஆனதும் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர், அது மெல்ட் ஆனதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா. நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விஷ் தான். இதை ஆட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து சாஸ் வந்து திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். இதோட கலர் மாறிடக்கூடாது. ஒரு 1 மினிட் மட்டும் இந்த மாதிரி சாட்டே பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்க, அப்போதான் மாவு கருகாமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 200 கிராம் பாஸ்தா எடுத்திருக்கேன். அதுக்கு எனக்கு 400லேருந்து 500 ml பால் தேவைப்பட்டுச்சு. ஒரு கிளாஸ் பாஸ்தாவுக்கு ஒரு 1.5லேருந்து 2 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். உங்களோட சாஸ் கன்சிஸ்டன்சி பொறுத்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கப் பால் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ வந்து லம்ஸ் இல்லாமல் சாஸ் வந்து ஸ்மூத்தாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு கப் பால் ஊற்றிட்டு திரும்பியும் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா லம்ஸ் எதுவுமே இல்லாமல் சாஸ் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். அந்த டைமில் நம்ம சாஸில் என்னெல்லாம் ஆட் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், பூண்டு எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பூண்டு வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், பெரிய சைஸுன்றதுனால. சின்னதாக இருந்தால் 5லேருந்து 6 கூட எடுத்துக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சாஸ் வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி சாட்டே பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை இது கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது கூட உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன், ஆரிகேனோ ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பாஸ்தா சீசனிங் வச்சுருந்தீங்கன்னா அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெட் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகேனோ மட்டும் தான் ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இது கூட ஆட் பண்ணிடலாம். சாஸ் பாருங்க நல்லா திக்காயிடுச்சு. பாஸ்தா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே சீஸ் ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் வந்து உங்களோட விருப்பம்தான், எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஷீட் ஆஃப் சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செடார் சீஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கனும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி அது கூட மிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக சர்வ் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சாஸ் வந்து ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி ஸ்டெயின் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவோட வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பால் ஆட் பண்ணியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய் பாய்.